சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருப்பதால் தான் மத கலவரங்களோ சாதி சண்டைகளோ தமிழகத்தில் இல்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் காவல்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு இன்று பதிலளித்து பேசிய முதலமைச்சர், கடந்த ஆட்சியில் கட்டாந்தரையில் ஊர்ந்து கொண்டிருந்த தமிழகத்தின் நிதி நிலைமையை திமுக அரசு நிமிர செய்திருப்பதாக கூறினார். அனைத்து துறைகளிலும் சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தியதால் தமிழகம் சாதனை மேல் சாதனை படைத்து பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் இடத்தை பிடித்திருப்பதாகவும் அவர் பெருமையுடன் குறிப்பிட்டார். அமைதி பூங்காவாக இருப்பதால் தான் தமிழகத்தில் தொழில் முதலீடுகள் அதிக அளவில் வருவதாக குறிப்பிட்ட முதல்வர், சாதி சண்டைகளோ மத கலவரங்களோ இங்கு நடைபெறுவதில்லை என்றும் தெரிவித்தார்.
சட்டம் ஒழுங்கு சீராகவும் தமிழ்நாடு அமைதி அமைதிமிகு மாநிலமாக இருக்கிறதுனால தான் பெரிய அளவிலான சாதி சண்டைகளோ மத கலவரங்களோ பெரிய கலவரங்களோ வன்முறைகளோ இல்லை. கலவரங்களை தூண்டலாம்னு சிலர் நினைச்சாலும் தமிழ்நாட்டு மக்களை அதை முறியடிச்சிடுறாங்க. இதெல்லாம் நடந்தாதான் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு புழுதி வாரி தூற்ற முடியும். மொத்தத்தில் சட்டம் ஒழுங்குல கல் விழாதான்னு துடிக்கிறவங்க ஆசையில மண் தான் விழுந்திருக்கு.
காவலர்களின் பணிகளை பெருமைப்படுத்தும் வகையில் இனி செப்டம்பர் ஆறாம் தேதி காவலர் நாளாக கொண்டாடப்படும் என அறிவித்த முதலமைச்சர், அன்றைய தினம் சிறப்பாக செயல்பட்ட காவலர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்படும் என்றும் கூறினார்.
சட்டம் ஒழுங்கை காப்பாற்றி இரவு பகலும் கண் துஞ்சாது காவல் பணியில் ஈடுபட்டு பொது அமைதியை பாதுகாக்கக்கூடிய காவலருக்கென தனி நாளை கொண்டாடுவதற்காக காவலரின் சேவைகளை போற்றி பாராட்டிட முதல் முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டத்தை நிறைவேற்றி நவீன மற்றும் அமைப்பு ரீதியான காவலத்தை தோற்றுவிக்கப்பட்ட செப்டம்பர் ஆறாம் நாள். இனி ஆண்டுதோறும் காவலர் நாள் அந்த செப்டம்பர் ஆறாம் நாள் கொண்டாடப்படும்.
அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் வருடாந்திர மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ள காவலர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் என்றும் ஸ்டாலின் தெரிவித்தார். இந்த மண்ணின் பூர்வ குடிகளை இழிவுபடுத்தும் அடையாளமாக காலனி என்ற சொல் இருப்பதால் அரசு ஆவணங்களிலும் பொது புழக்கத்தில் இருந்தும் அந்த சொல் நீக்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார்.
இந்த மண்ணின் ஆதி குடிகளை இழிவுபடுத்தும் அடையாளமாக காலனி என்ற சொல் பதிவாகி இருக்கிறது. ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் தீண்டாமைக்கான குறியீடாகவும் வசை சொல்லாக மாறியிருப்பதால் இனி இந்த சொல் அரசு ஆவணங்களிலிருந்தும் பொது புழக்கத்திலிருந்தும் நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.